வணக்கம் அன்னபூரணிஸ், இது அமுதா சிவசக்திவேல்.
இப்போ நம்ம சுக்கு டீ எப்படி போடுறது காட்டுறேன். அடுப்பில் ஒரு சாஸ்பேன் எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. 1.5 கிளாஸ் தண்ணி வைங்க. எல்லோரும் சொல்லியிருக்கீங்க சுக்கு டீ வந்து பாலில் கொதிக்கும் போது பால் வந்து திரஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் நான் வந்து போட்டுட்டு தான் இருக்கேன். அந்த அளவுக்குலாம் திரையாது. பட் இது ஃபார்முலா மாதிரி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக திரையாது. நான் 1.5 கிளாஸ் போட்டிருக்கேன். அதில் 1.5 கிளாஸ் தண்ணிக்கு 3 டீஸ்பூன், 3.5 கூட போட்டுக்கோங்க, டீ தூள் போட்டிருக்கேன். இந்த சின்ன டீஸ்பூனில் 1 டீஸ்பூன் சுக்கு போட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? நல்லா கொதித்து வந்து அந்த டீயோட எசன்ஸ் எல்லாமே இறங்குனதுக்கப்புறம் இந்த நல்லா கொதிச்சு வந்த ஸ்டேஜில் 1 கிளாஸ் பால் ஊற்றுறேன். எந்த கிளாஸில் நம்ம தண்ணி அளந்தோமோ அந்த கிளாஸில் 1 கிளாஸ் பால் ஊற்றுறேன். காய்ச்சாத பால். நல்லா எந்த டீயாக இருந்தாலும் டிகாஷனில் பாலில் மிக்ஸ் ஆகிறதுக்கு தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பால் ஊற்றுனீங்கன்னா அந்த எசன்ஸ் ஃபுல்லாகவே பாலில் இறங்கிடும். அப்போ வந்து டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்கும். சில பேர் வந்து பாலும் தண்ணியும் ஒன்றா போட்டுட்டு அதுக்கப்புறம் டீ தூள் போட்டு கொதிக்க வைப்பாங்க. அதை மாதிரி கொதிக்க வைக்கும் போது டீ தூள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இதே மாதிரி தான் இஞ்சி டீயும் அதே மாதிரி ஏலக்காய் டீயும் இதே ஸ்டேஜில் தான் போடணும். போட்டால் தான் டேஸ்ட் இருக்கும். இப்போ வந்து சிம்மில் வச்சுருங்க, அது வாட்டு கொதிக்கட்டும். இந்த பாருங்க, கொஞ்சம் கூட பால் தரையில் சுக்கு டீ ரெடி.